ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பேங்க்கில் இல்லாமல் நீங்கள் ஆன்லைனில் ப்ளே ஸ்டோர் மூலியமாக இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் வந்து லோன் வந்து வாங்கியிருந்தீங்கன்னா கட்டாயம் இந்த வீடியோ வந்து பாருங்கள். உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணமும் திருட போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய பர்சனல் டீட்டெயில்ஸையும் அவங்க வந்து திருடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சென்னை காவல்துறை வந்து பார்த்திங்கன்னா எச்சரிச்சிருக்காங்க. awareness ஆக வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கோங்க. awareness ஆக இல்லாமல் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் அவங்க வந்து திருடுறாங்க அப்படிங்கிறதே நான் அந்த இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டிகல்ஸ்லேயுமே சரி, நியூஸ்லேயும் தினத்தந்தி தினகரன் எல்லா நியூஸ்லேயும் போட்டிருக்காங்க. இருந்தாலும் ஏன் நம்மளோட சேனலும் இந்த வீடியோஸ் வந்து பண்ணுறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் ரீச் ஆகாமல் இருக்கலாம். நம்மளோட சப்ஸ்கிரைபர்களுக்காக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டது தான். அதாவது ஆன்லைன் மூலம் கடன் பெற்று ஏமாற வேண்டாம், புகார் அளியுங்கள், காவல்துறை எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, சென்னை காவல்துறையினர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கீகாரம் இல்லாத ஆன்லைன் கடன் சேவைகளில் கடன் பெறுவது மக்கள் தவிர்க்க வேண்டும் எனவும், அங்கீகாரம் இல்லாத கடன் செயலிகள் மீது பொதுமக்கள் புகார் அளிக்கலாம் எனவும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. அங்கீகாரமற்ற கடன் செயலிகள் மூலம் பலர் கடன் வாங்கி பாதிப்புக்குள்ளாகி வருவதால் இதனையடுத்து RBI இந்த அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 ஆப்ஸுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்கு அப்ரூவல் கொடுக்காம வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ளே ஸ்டோரில் ஆப் வந்து பப்ளிஷ் பண்ணி பொதுமக்களிடம், அதாவது மக்களாகிய நம்மளிடம் வந்து பார்த்தீங்கன்னா லோன் வந்து இன்ஸ்டன்ட் லோன், ஆதார் கார்டு தேவை கிடையாது, பான் கார்டு தேவை கிடையாது, சேலரி ஸ்லிப் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நம்பர், அதாவது உங்களுடைய மொபைல் நம்பர் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து எந்த ஒர்க்கும் பண்ண தேவை கிடையாது. பர்சனல் லோன் வந்து ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸில் உங்களுக்கு 50,000 கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுத்து அவங்க வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ண சொல்லி, அதில் இருக்கிற உங்கள் மொபைலில் ஒன்ஸ் ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டாலே போதும், அவங்க வந்து அந்த ஆப் டெவலப்பர், அந்த ஆப்போட ஓனரு நம்ம மொபைலில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்க்க முடியும். அது எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். அதை தான் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நடந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் OTP இல்லாமல் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பணத்தை வந்து திருடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. அதான் வந்து பார்த்திங்கன்னா சாரி இந்த இடத்துல சொல்ல வராங்க. பொதுமக்கள் தங்களின் தனிப்பட்ட விவரங்கள், ஆதார் அல்லது வங்கி விவரங்களை மேற்படி பதிவு செய்யாத பதிவு பெற முடியாத பட்சத்தில் அப்ளிகேஷன்களில் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உங்கள் அனைத்து தொலைபேசி தொடர்புகள், புகைப்படங்கள், கேமரா இருப்பிடங்கள் மற்றும் தொலைபேசி நினைவகம் ஆகியவை இந்த இப்பண கடன் வழங்குவதற்காக சமர்ப்பணம் செய்யப்பட்டதால் எச்சரிக்கையாக இருக்கவும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவல்துறையினர் வந்து அறிவிக்கப்பட்டுள்ள அந்த அறிக்கை PDF லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க சென்னை போலீஸு. அதை ஒன்ஸ் வந்து கீழே நான் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன், பர்சனல் லோனோ இல்லை ஹோம் லோனோ இல்லை வெஹிக்கிள் லோனோ ஏதாவது வேணும்னா உங்கள்கிட்ட வந்து இருக்கக்கூடிய பேங்க் அக்கௌண்ட்டில் அங்கே போயிட்டு டேரெக்டாக பேங்க்கில் போய் அப்ளை பண்ணுங்கள். பேங்க்குக்கு போக சிரமப்பட்டீங்க நீங்கள் வந்து மொபைல் மூலியமாகவே அப்ளை பண்ணுறதுனால என்ன நடக்கும்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருடப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி என்னென்ன ஆப்னு சொல்லிட்டு நான் தனிப்பட்டு சொல்ல விரும்பலை. ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய 60 அந்த லோன் ஆப்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்கள் மொபைலில் வச்சுருந்தீங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் எதை பண்ணது தப்பு பண்ணது பண்ணிட்டீங்க. தயவுசெய்து இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணீங்கன்னா உங்களுடைய இருக்கக்கூடிய அமௌண்ட்டும் போகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபோட்டோஸ், உங்களோட டீட்டெயில்ஸ், உங்களுடைய வீடியோஸ், உங்களுடைய கேமரா முதற்கொண்டு ஆன் பண்ணி பார்க்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஒன்ஸு உங்கள் மொபைலில் தேவை உள்ள ஆப் மட்டும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டு தேவையில்லாத அதாவது ஆப்ஸ்களெல்லாம் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் தேவைப்படும். அந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ மட்டும் ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஏன்னா தேவையில்லாத ஆப்ஸ் வந்து நம்ம மொபைலுக்கு வந்து தேவை கிடையாது. அது எப்போனாலும் இன்றைக்கி இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பாக வந்து ஆபத்து தான். அது வந்து இப்போ அதை தான் சொல்லியிருக்காங்க. ஒன்ஸு இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் மட்டும் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும், யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், பயனடையட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். இது மூலம் ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.